Vetrimaaran அவர்கள் எவ்வளவு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டர் அப்படின்றது நமக்கு தெரியும். என்னோட ப்ரொடக்ஷன் கம்பெனியை நான் க்ளோஸ் பண்ண போறேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெய்லரை நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, கான்ட்ரவர்சியான ட்ரெய்லர் ரெடி பண்ணுறீங்க. எது மூணு பர்சன்ட் சமூகம்னு ஒன்று, அதுக்கு நீங்கள் அகைன்ஸ்ட் பண்ணி பண்ணுறீங்க. அந்த மூணு பர்சன்ட் சமூகம் நாங்களை உங்களை விட்டுட்டு நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஏன் பீட ஆத்துல இல்லையா?
எனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணுவேன். I think we should kill all men.
But I like having sex with them.
தொண்ணூத்தேழு பர்சன்ட் வீர பரம்பரையெல்லாம் உங்களை என்ன பண்ணிட்டாங்க? இப்போ மூணு பர்சன்ட் என்னத்தை புடிங்கிற போறாங்க?
என்ன சார், வெற்றிமாறன் அவர்கள் நான் டைரக்ட் பண்ண அத்தனை படங்கள் தொடர்ந்து ஹிட் கொடுத்த ஒரு டைரக்டர் தானே?
தொடர்ந்து ஹிட் கொடுத்தோட சமூகத்தை எந்த சமூகத்தை பத்தி எவ்வளவு இதை கேலி கூத்து ஆக்குறமே, இப்படி ஒரு கேரக்டரேஷன்ஸ் கொடுத்து அதை நடத்துறமே அப்படின்னா நீ சினிமாக்காரனா எல்லாம் எடுக்கலாம்னா நீ எதை எடுப்ப?
ஆனா ஒரு பகிரங்கமா ஒரு ஒரு வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு டைரக்டர் அவரே இப்படி க்ளோஸ் பண்ணும்போது உண்மையாவே அது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு.
சினிமாவில் வந்து ஒரு கம்பெனி நான் ஆரம்பிச்சு அந்த கம்பெனி பேர்ல கடன் வாங்கிட்டேன்னா அந்த கடனை அடிக்காம அதுக்கு மஞ்சள் நோட்டீஸ் விடணும்னா அடுத்தப்பல வேற ஒரு கம்பெனி பேர்ல தான் ஆரம்பிக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை.
ஃபைனான்ஸ் வாங்கி படம் எடுக்கிறவங்க. So it's a very big challenge. அதனால வந்து என்ன யோசிச்சிருக்கோம்னா, பேட் கேர்ள் தான் வந்து கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனியுடைய கடைசி படமாக இருக்கும். அதுக்கப்புறம் கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி கடையை சாத்துறோம். அது thank you.
இவங்க வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு அதை ப்ரொமோஷன் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணுறதுக்கான நாடகங்கள் நடிக்கிறாங்க. இது எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ். ஸ்டேஜில் அப்படியே உணர்வு பூர்வமாக நான் கம்பெனி இழுத்து மூடிட்டு போகிறப்போ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
அதுல வர்ஷான்றவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, கலாச்சாரத்தை காப்பாத்துறது பெண்களோட வேலை இல்லை, பெண்களை அந்த கலாச்சாரம் தான் காப்பாத்தணும் அப்படி.
அவர் கம்பெனியில இன்னொரு படம் வச்சிருக்கு, மனுஷின்னு ஆண்ட்ரியா நடிச்ச படம். அதுக்கு இன்னும் விளம்பரம்லாம் ரெடி ஆகலை. அது ரெடி ஆக்குனாங்கன்னா உண்மையிலேயே வந்து என்ன சொல்றது, ஒரு நியூடு கமலஹாசன் மட்டும்தான் நியூடா நடிப்பாரா, ஆண்ட்ரியா நியூடா நடிக்க மாட்டாங்கன்னு ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க தமிழ்நாடு ஃபுல்லா.
You think there's no democracy in this country?
ஜாதி ஜனநாயகமா?
இந்தியான்ற நாடு உருவாகிறதுக்கு முன்னாடியே ஜாதி இருந்திருக்கு.
ஜாதியை உருவாக்குனவங்க தான் இந்தியாவை உருவாக்குனாங்க.
இவ்வளவு தெளிவா அரசியல் பேசுற, கண்டிப்பா சொல்றேன், நீ கம்யூனிஸ்ட் தான்.
சகஜம்னு சொல்லக்கூடாதுங்க.
நார்மலைஸ் பண்ற ஒரு இல்ல சார், நார்மலைஸ் ஆயிடுச்சு இல்ல.
நான் அதை தான் சொல்றேன். அந்த நார்மலைஸ் ஆகிறதுக்கு அப்ப நார்மலைஸ் Commercial படம் நீங்க ஒரு விஷயம் அதுதான் தப்பா தப்பா ஒரு நல்ல நல்ல விஷயத்த சொல்றதுக்கு Commercial தனியா ஒதுக்கிடுவீங்களா? நல்ல விஷயம் சொல்லணும்னா அப்ப ஆர்ட் ஃபிலிம் தான் மயிர் சொல்லணும். இது நான் இந்த மாதிரி Commercial ஃபிலிம்ல நல்ல விஷயத்த சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்க கூடாது மயிராண்டிங்களா? கழுத்தை ஆட்டோவில் வச்சு கர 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 கரன்னு அர்த்தம். கை தட்டானுங்க, ஹோல் தேட்டரை கை தட்டினானுங்க.
இப்ப எல்லாமே இந்த சென்சார் போர்டுக்கு போயிட்டு தானே சார் வரும். அப்போ சென்சார் போர்டுல ஆமா, இப்ப அவங்களுக்கும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குல்ல சார்.
சென்சார் போர்டு போதுங்க, சரிங்க, சென்சார் போர்டு போகுது, ரைட்டு. சென்சார் போர்டில் ஒரு விஷயம் ஒரு விஷயம் சென்சார் போர்டு சென்சார் போர்டுனா எல்லா டைம்லயும் சென்சார் போர்டு குறை சொல்லக்கூடாது. ஏங்க ஒரு விஷயங்க, அந்த டான்ஸ்ல வந்து ஒரு பெண் ஒரு விஷயம் ஓகே, வார்த்தையோட நம்ம இருக்குங்கிற
இந்த மாதிரியான பேசணும் அந்த மாதிரி பேசணும்னு சொல்லும்போது நீங்க ஒரு பெண்ணுக்கு தானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கீங்க, அப்ப நீங்களும் உங்களோட வார்த்தைகள்ல கண்ணியம் காப்பாத்தணும்ல. அவரே நான் இங்கிலீஷ் படத்தை பார்த்துலாம் வந்து நான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்திருக்கேன்றதை அவரே சொல்லிட்டாரு.
அந்த கலாச்சாரத்துக்கு ஒன்றி போய் நீ எடுக்கணும். நீ கொரியன்ல படம் எடுத்தான், இங்கிலீஷ் படத்துல நான் பார்த்த அந்த சீனை அப்படியே வச்சுக்கிறேன். கொரியன்காரன் அவன் கலாச்சாரத்துக்கு அதை வைக்கிறான். அந்த மியா கலிஃபா வந்து எங்கேயோ இருக்கிற கண்ட்ரியில இருக்கிறவன். எனது கலாச்சாரத்துல ஒரு மியா கலிஃபாவை நான் உருவாக்கி விடணுமா? எனது தமிழ் கலாச்சாரத்துல ஒரு சன்னி லியோனை நான் உருவாக்கி விடணும்.
ஆ சார், நீங்களே வந்து ஒரு டைரக்டர் தான். ஸோ ஒரு டைரக்டரா ஒரு படத்த நம்ம வந்து கதை சொல்லி ப்ரொடியூசர் கிட்ட, அப்புறம் அத கன்வின்ஸ் பண்ணி, அப்புறம் போய் ஹீரோ, ஹீரோயின்ஸ் கிட்ட, ஆக்டர்ஸ் கிட்ட, அப்புறம் எத்தன பேரு அப்படின்றத அவங்க எல்லாரையுமே கன்வின்ஸ் பண்ணி ஒரு படத்த எடுக்கிறதுன்றது எவ்ளோ பெரிய ஒரு டஃப்பான சேலஞ்சுன்றது உங்களுக்கு தெரியும். வெற்றிமாறன் அவர்கள் எவ்வளோ ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டர் அப்படின்றது நமக்கு தெரியும் சார். அதையும் தாண்டி அவர் வந்து இப்போ ஆ என்னோட புரொடக்ஷன் கம்பெனிய நான் க்ளோஸ் பண்ண போறேன். என்னால வந்து அ கவனம் செலுத்த முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்னோட பார்வை வந்து, அதாவது ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறவன் அப்படின்னா என்ன சொல்கிறதுனா, இத்தனை வருஷமாக ப்ரொடியூசர்னு இருந்திருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ்.
ம்.
யாராவது பெரிய ப்ரொடியூசர்ஸ் இன்ன வரைக்கும் சஸ்டெயின் பண்ணி இருந்துகிட்டு இருக்காங்களா?
இல்ல சார். எல்லாமே க்ளோஸே பண்ணிட்டாங்க சார் இன்ஃபாக்ட்.
ம் ஏன் க்ளோஸ் பண்ணாங்க?
ஏன்னா படங்கள் அந்த மாதிரியான ம்.
ஓ ம் புரியுதுங்களா? ஒருத்தன் சம்பாரித்து பார்த்துட்டான் அப்படின்னா, சம்பாதிக்கிற தொழிலாக அது இருக்குது அப்படின்னா அதில் சஸ்டெயின் பண்ணுவாங்க. அது கிடையாது. சினிமாங்கிறது அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கேம்லிங், ஒரு எப்போதுமே ஒரு ஜூதாட்டம். ஊரில் சீட்டு விளையாடுவானுங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சீட்டாட்டம் தான் அது. எந்த காலத்துலேயுமே சினிமாங்கிறது ஒரு சீட்டாட்டம்.
ம்ஹ்ம்.
அதில் சீட்டு விளையாட தெரிஞ்சவன் தான் ஜெயிப்பான் அப்படிலாம் கிடையாது. சில நேரத்தில் விளையாட தெரியாதவன் சூப்பராக ஜாக்பாட் அடிச்சுட்டு போவான். புரியுதுங்களா? ரெண்டாவது, ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறப்ப அது டைரக்டராக இருந்தாலும் சரி, ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, ஆமாம், காலையில் டிஃபன் கேட்பானுங்க, மத்தியானம் சாப்பாடு கேட்பானுங்க, நைட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஒம்பது மணி உட்காந்துச்சுன்னா டின்னர் கேட்பானுங்க. இந்த சாப்பாடு போடுறதுக்கு அருகதைகள் இவர்கள் வராது. ஒரு கஞ்சத்தனமான விஷயங்கள் தான்.
புரொடக்ஷன் கம்பெனில சொல்றீங்களா சார்?
புரியுதுங்களா? அடுத்தவன் காசை செலவு பண்ணுறப்ப ரொம்ப ஆனந்தமாக செலவு பண்ணுவோம். ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போடுவோம். என்னெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணுமோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணி பார்சல் பண்ணி ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு பைக்குள்ளார வச்சு வீடு வரைக்கும் கொடுப்போம்.
ம்.
புரியுதுங்களா? அது எவன் வீட்டு காசு? எவனோ ஒரு ப்ரொடியூசரை காசு. இப்போ ஆஸ் ஃபார் நானே டைரக்டராக இருந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இந்த மாதிரிலாம் நடக்க நான் விட்டேன்னா, அனுமதிக்கணும்னா என் காசு என்ன போகுது? புரியுதுங்களா? சரி, என் காசை எடுத்து படத்தை ஓடி சம்பாதிக்கலாம் அப்படின்னா, ஒரு நியூ கமர்ஸ் படம் நான் எடுத்திருக்கிறது. என் கம்பெனிக்கு எவனும் டேட்டு கொடுத்துறல.
ம்.
புரியுதுங்களா? ஏன்னா எவனுக்கு எவனுக்கு நான் சம்பளம் கொடுக்கறதுக்கு விரும்பலை.
ம்.
ஒரு சம்பளம் கொடுக்கறதுக்கு இருந்தால் தான் ஒரு ஹீரோ எனக்கு டேட்டு கொடுப்பான். நான் சம்பளம் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லாதனால தான் எனக்கு வந்து நியூ கமர் ஒரு டேட்டு வருது.
ம்.
நியூ கமருக்கு டேட்டுன்னா அது ஓசியில் வந்து அந்த பொண்ணு நடிச்சிருக்கும். போக்குவரத்துக்கு ஆட்டோ செலவுக்கு தான் காசு கொடுத்துருப்பாங்க.
சாப்பாடு கூட ரோட்டு கடையிலேருந்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குதுங்க சார், ஆமாம் அப்படின்னு இப்படி தான் பேசி ஆகணும், வேறு வழி இல்லை.
அவங்களுக்கும் பொழப்பு இருக்குல்ல சார்.
அதான் தான் சொல்கிறேன், அந்த பொழப்புக்காக ஓகே ரைட்டு, பொழப்புக்காக எல்லாம் பண்ணுறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெய்லரை நீங்கள் ரெடி பண்ணுறீங்க, கான்ட்ரவர்சியான ட்ரெய்லர் ரெடி பண்ணுறீங்க.
ம்.
எது மூணு பர்சன்ட் சமூகம்னு ஒன்று, அதுக்கு நீங்கள் அகைன்ஸ்ட் பண்ணி பண்ணுறீங்க. அந்த மூணு பர்சன்ட் சமூகம் நாங்களை உங்களை விட்டுட்டு நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். ம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சரி, இதுக்கு முன்னால் மூணு பர்சன்ட்டை கழிச்சிருங்க, மிச்சம் இருக்கிற தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இருக்காங்களே, நீங்கள் எடுத்த படங்கள்லாம் இருக்காங்களே, தொண்ணூற்றேழு பர்சன்ட் வீர பரம்பரையெல்லாம் உங்களை என்ன பண்ணிட்டாங்க? தொண்ணூற்றேழு பர்சன்ட் ஒன்றுமே பண்ண முடியலைங்கிறப்ப மூணு பர்சன்ட் என்னத்தை பிடிங்கிற போகிறானுங்க?
என்ன சார், வெற்றிமாறன் அவர்கள் டைரக்ட் பண்ண அத்தனை படங்கள் தொடர்ந்து ஹிட் கொடுத்த ஒரு டிரெக்டர் தானா சார் அவரு?
தொடர்ந்து இட்டு கொடுத்தோட சமூகத்தை எந்த சமூகத்தை பற்றி எப்படி எப்படி இது பண்ணார்? அந்த படங்களோட இது என்ன சொல்லியிருக்கு? அந்த படத்துலேருந்து என்ன யாருக்கு எகைன்ஸ்ட் பண்ணி பண்ணியிருக்கீங்க, யாருக்கு ஃபேவர் பண்ணியிருக்கீங்க? அப்போ அந்த சமூகத்தை தொண்ணூற்றேழு சமூக தொண்ணூற்றேழு பர்சன்ட்ல சில பர்சன்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வீரமற்ற பரம்பரையாக இருக்கிறதுனால தானே நீங்கள் இவ்வளோ தூரம் நடத்திட்டு இருக்கீங்க. அதே வீரத்தை மூணு பர்சன்ட்டை காட்டினீங்கன்னா எங்கேயாவது பிராமண சமுதாயம் பிச்சை எடுத்து பார்த்துருக்கீங்களா? எவன் ஒருத்தனை சொல்லுங்களேன், ஒருத்தன் சொல்லுங்க, ஒருத்தன் ஒரு பிராமணன் பிச்சை எடுத்திருக்கான்னு ஒருத்தனை சொல்லுங்க சமுதாயத்தில். அப்படிங்கிறப்ப அப்போ சிந்திக்க வேணாம். இதை கேலி கூத்து ஆக்குறமே, இப்படி ஒரு கேரக்டரேஷன்ஸ் கொடுத்து அதை நடத்துகிறோமே அப்படின்னா, நீ சினிமாக்காரனா எல்லாம் எடுக்கலான்னா நீ எதை எடுப்ப? சரி ஓகே, நாங்களும் ஒத்துக்கிறோம். சென்சார் என்ன முடிவு போகுதுன்னு சென்சாரை வச்சு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. இப்போவும் நீங்கள் ட்ரெண்டிங் அடிக்கிறீங்க. என்ன ஒரு ஒரு இது கிராஸ் ரூட்டுன்னு ஒரு கம்பெனி, நான் அதை க்ளோஸ் பண்ண போகிறேன்.
ம்.
நீ அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ண போகிற.
அவரோட ப்ரொடக்ஷன் கம்பெனியை தான் அவர் க்ளோஸ் பண்ணுவாரு சார்.
ஒரு விஷயங்க, ஒரு விஷயம் சினிமாவில் வந்து ஒரு கம்பெனி நான் ஆரம்பித்து அந்த கம்பெனி பேரில் கடன் வாங்கிட்டேன்னா அந்த கடனை அடிக்காமல் அதுக்கு மஞ்சள் நோட்டீஸ் விடணும்னா அடுத்தப்பல வேற ஒரு கம்பெனி பேரில் தான் ஆரம்பிக்கணும். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ஏமாத்து வேலை. வெளியில் ஜம்பமாக நான் க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. க்ளோஸ் பண்ணிக்கிறதுங்கிறது அந்த கணக்கு வழக்குக்கு பதில் சொல்லாமல் விட்டுக்கிறது, ஏமாத்துற வேலை. அதான் உண்மை.
ஆ, வெற்றிமாறன் மாதிரியான ஒரு டைரக்டர் இந்த மாதிரி பண்ணுவாரு, அது அவசியம் இல்லைன்றது தான் சார்.
என்ன வெற்றி மாற மாதிரி ஒரு மாதிரியான டைரக்டர்
ஏன்னா அவரும் இந்த இந்த ஃபீல்ட்ல இருக்காரு, அவருக்கும் ஒரு நல்ல நேம் இருக்கு. சோ அதை வந்து அவர் கெடுத்துப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த மாதிரியான ஒரு சீப்பான ஒரு டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
சகப்பாக இருக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டு சகப்பாக இருக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு விஷயம், நான் வந்து இப்போ இந்த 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 படம் இருக்கு இல்லைங்களா, இவங்க எடுத்த படத்துக்கு இவங்க எடுத்த படத்துக்கு உண்மையிலேயே எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஃப்ரேம் பை ஃப்ரேமாக வச்சா கூட எவ்வளோ செலவு பண்ணிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே, ஏன்னா நான் பத்து லட்ச ரூபாய்க்கு படம் எடுத்திருக்கேன். அதுவும் ஆஸ்திரேலியாவில் போய் பத்து லட்ச ரூபாய்க்கு படம் எடுத்திருக்கேன். அந்த படம் சென்சார் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன், அதுவும் வெரி லோயஸ்ட் பட்ஜெட் தான். ஒரு படத்தை வெரி லோயஸ்ட்டாக எப்படி எடுக்க முடியும்னு தெரியும். நீங்கள் பல ரூபத்தில் சம்பாதிக்குங்கிற நோக்கத்துக்கு தான் இதெல்லாம் நடத்துறது. ஒரு மேடையில் ஒரு நின்று அதை மட்டும் நான் கம்பெனியை நான் க என் கடையை மூடிக்கிட்டு போகிறேன், டீ கடை வச்சாரு, டீயை மூடிட்டு போகிறாரு. டீ விற்கிற வேலை இப்போ பதினஞ்சு ரூபா. சீரியஸா ஏற்றிட்டாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸியல் ரூல்ஸே வந்து நீங்கள் டீயை வந்து அந்த ரேட்டுக்கு விற்கலாம் அப்படின்னு. நான் அதை பற்றி சொல்ல வாங்க, டீயை விட்டுருவோம்.
இல்ல சார், ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கிறது என்னோட இஷ்டம், அதை க்ளோஸ் பண்றதும் என்னோட இஷ்டம் தான். ஆனா ஒரு பகிரங்கமா ஒரு ஒரு வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு டைரக்டர் அவரே இப்படி க்ளோஸ் பண்ணும்போது உண்மையாவே அது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அதனால ஒரு டைரக்டரா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்றது தான் ஒரு கொஸ்டின்.
இல்லைங்க, இதில் அதிர்ச்சி, இது அதிர்ச்சியே கிடையாது, இது யூசுவல். ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்தவன் நம்மளை ஏமாத்துறத உண்மையிலேயே வந்து ஒரு வேலை கொடுக்குறோம் அப்படின்னா, சினிமாவில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு பொருளை கீழே போய் ஒரு பண்ணை வாங்கிட்டு வாயான்னு சொல்லுவோம். எது பண்ணு எவ்வளவு? ஏழு ரூபா. ஏழு ரூபாயில போய் அந்த பண்ணை வாங்கிட்டு வர்றதுக்கு வந்து கணக்கு நம்மள்கிட்ட கொடுக்குறது என்ன தெரியுமா கொடுப்பான்? நூறுரூவா பெட்ரோல். எது ஏழு ரூபா பண்ணு வாங்குறதுக்கு நூறுரூவா பெட்ரோல், அப்புறம் அந்த செலவு இந்த செலவுன்னு போட்டு அந்த பண்ணு என் கைக்கு வந்து சேர்றப்ப கிட்டத்தட்ட இரநூறுவா பில்லு கொடுப்பான். இந்த இரநூறுவா பில்லை இந்த வெற்றிமாறன் அப்படிங்கிற மனிதன் வந்து, அதாவது என்ன சொல்கிறது, அசிஸ்டன்ட் டேரக்டருங்க, அதாவது கீழ்நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா,
ம்.
அந்த இடத்துலேருந்து வந்தவனுக்கு, புரியுதுங்களா? நான் ஆஃபீஸ் ஆஃபீஸ் போனோடனே டக்குன்னு தண்ணி கொடுப்பாங்க. ஆமாம், வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா, நான் சில ஆஃபீஸில் இருந்திருக்கப்ப என்னடா நம்மளை தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்கிறான் அப்படின்னு அந்த தண்ணியில் எச்சியை துப்பி கொண்டு போய் கொடுத்துருக்கேன். அப்போ இது மாதிரி தானே எனக்கும் தண்ணி வரும் அப்படிங்கிறதுனால நான் குடிப்பேனா? புரியுதுங்களா? இது மாதிரிலாம் அவர் செஞ்சு வந்திருக்கார். அதனால எவன் எப்படி காசை எடுப்பான், எவன் இது பண்ணுவான். நான் ஜம்ப் நான் நான் எங்கேயாவது போய் வேலை பார்த்து ஒரு டைரக்ஷன் பண்ணி நான் காசை சம்பாரித்து கொண்டு வந்து நான் படம் எடுக்குன்னு வருவேன். ஆனால் அதை எல்லாரும் சாப்பிடுவீங்க. எனக்கு படம் வந்து இது ந நஷ்டப்படுற மூமெண்ட்டுக்கு இப்பயும் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தை வந்து சீரியஸாக சொல்கிறேன், அவங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்குள்ளார இந்த படத்தை பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். இவங்க வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு அதை ப்ரொமோஷன் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபா வசூல் பண்ணுறதுக்கான நாடகங்கள் நடிக்கிறாங்க. இது எல்லாமே பர்ஃபார்மன்ஸ். ஸ்டேஜில் அப்படியே உணர்வு பூர்வமாக நான் கம்பெனி இழுத்து மூடிட்டு போகிறோம் போ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ், புரியுதுங்களா?
அது வெற்றிமாறன் பண்ண வேண்டியது அவசியம் என்ன அப்படின்னு
வெற்றி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், vetrimaaran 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 நல்லவன் எங்கேயாவது போர்டு எழுதி போட்டிருக்காரா? இல்லை சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்காரா? சொல்லுங்க. நல்லவர் இவர் நல்லவர்னு கவர்மெண்ட்ல ஆதார் கார்டில் குறிச்சு கொடுத்துருக்காங்களா? நான் எங்கேயாவது எவனுக்காவது நல்லவன் சர்டிஃபிகேட் அது கோர்ட்டில் அப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்கானுங்களா?
இந்த இதெல்லாம் நம்ம பேச வேண்டாம்.
ஆ புரியல.
இதெல்லாம் நம்ம பேச இல்ல இதெல்லாம் நம்ம பேச வேண்டாம்.
அப்புறம் வெற்றிமாறன் சொல்லிட்டாரு வெற்றிமாறன் சொல்லிட்டாரு அப்படிங்கிறீங்க.
இது ஒரு ஜென்ரலான ஒரு கேள்வி.
ஜென்ரலாக தான் நானும் சொல்கிறேன், நானும் ஜென்ரலாக தான் சொல்கிறேன்.
இது ஒரு ஜென்ரலான ஒரு கேள்விதான்.
நானும் ஜென் ஆஸ் ஃபார் டைரக்டர், நான் யூனியனில் இருக்கிறேன், டைரக்ஷன் ட்ராவலில் இருக்கிறேன்.
இப்ப நீங்க இது மாதிரி பேசுறது
இவனுங்களுக்கு முன்னாலாம் நான் சீனியர். எது இவனுங்களுக்கெல்லாம் முன்னால் நான் சீனியர்.
எனக்கு தெரியும் என்ன நடக்கும் என்ன அப்படிங்கிறதெல்லாம்.
சார், நம்ம அந்த வெற்றிமாறன் அந்த டிஸ்கஷன் இதை போயிட்டு இருக்கும்போது இந்த கேள்வி கேட்கணும் சார். இப்போ அவரோட ஒரு ப்ரொடக்ஷன்ல தான் பேட் கேர்ள் அப்படின்ற ஒரு படம் வரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதுல வர்ஷான்றவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, கலாச்சாரத்தை காப்பாத்துறது பெண்களோட வேலை இல்லை, பெண்களை அந்த கலாச்சாரம் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த திருத்தமா சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, ஆண்களுக்கும் சம அது பங்கு இருக்குல்ல கலாச்சாரத்தை காப்பாத்துறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்களே சார்.
ஆமாம், அந்த கலாச்சாரத்தை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தெல்லாம் ஒவ்வொரு ஆண்களும் இருக்காங்க. அதில் ஒரு மூணு பர்சன்ட் ஆண்களுக்கு ரொம்ப அறிவு இருக்கிறதுனால, எங்களை மாதிரி அறிவு இருக்கிறதுனால அவங்க கோர்ட்டில் கேஸ் போட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நடத்தியிருக்காங்க. புரியுதுங்களா? அவங்களோட அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க, செயல்பாடாக பண்ணியிருக்காங்க. பெண்கள் காப்பாற்றப்படணும், அவங்களோட செயல் திட்டங்கள், அவங்களோட படம்லாம் வந்து அவங்களே கோர்ட்ல எல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க. சீரியஸா
சரி, என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்ல வரீங்கன்னு இல்லைங்க. ஒரு படம் எடுக்கிறீங்க ரைட்டு, ஆஸ் பர் ஒரு டைரக்டர் ஆகிறதே பெரிய விஷயம், அதுவும் லேடி டைரக்டர் ஆகிறதே பெரிய விஷயம். புரியுதுங்களா?
ஒரு டைரக்டரா உங்களுக்கே அந்த சேலஞ்சஸ் எல்லாமே தெரியும் சார்.
ஆமாம், கண்டிப்பாக, அதெல்லாம் கண்டிப்பாக. நான் அதுலெல்லாம் ஒன்றுமே சொல்ல வரல. ஒரு ஒரு படத்தை நீங்கள் படமாக எடுத்து அது எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு பெண்ணை வந்து ட்ரக் அடிக்ட்டு அது மாதிரி நீங்கள் ட்ரெய்லர் எங்களுக்கு காட்டினதை வச்சு சொல்கிறேன். அந்த ட்ரெய்லர் வந்து ஒரு காட்டுறதை வச்சு சொன்னேன். ஒரு மேரேஜுக்கு முன்னால் என்ன சொல்கிறது, இன்டர்கோர்ஸ் ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள் ரூட் போடுறீங்க. இதெல்லாம் தப்பு இல்லைங்கிறது மாதிரி சொல்கிறீங்க.
கேட்குற கேள்வி இப்போ கே பேரண்ட்ஸே நீங்க எதிர்த்து பேசுற மாதிரியான ஒரு விஷயங்கள்.
இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் அந்த ட்ரெ அந்த ட்ரெய்லரில் இருக்குது. அந்த ட்ரெய்லரில் இருக்கிறத வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ஆமா சார், நானும் பார்த்தேன்.
இது சமுதாயத்துக்கு தேவையா? கலாச்சாரம் கலாச்சாரத்தை நான் ஒரு ஒவ்வொரு ஆணும் கலாச்சாரத்தை காப்பாற்றுறது, ஆண்களை காப்பாற்றணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இந்த கலாச்சாரத்தை காப்பாற்றணும், அந்த படத்தை வர வைக்கலாமா வேணாமா? புரியுதுங்களா? நீங்கள் ஒரு படம் எடுங்க. எத்தனையோ பெண்கள் டைரக்ட் பண்ண எத்தனையோ நல்ல படங்கள் இருக்கு. நீங்கள் ஏன் ஓகே, இந்த மீரா நாயர் எடுத்தாங்க ஃபயர்னு, லெஸ்பியன், அது மாதிரி கூட எடுங்களேன், உங்களுக்கு எதிர்ப்பு வந்துடாத.
இல்ல, அதை காப்பாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை, அது எங்களோட வேலையும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு இது சொல்லியிருக்காங்க.
அதான் எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எவன் சொத்து எவன் இது பண்ணான்னா எங்களுக்கு சாப்பாடு கிடைச்சா போதும்னு இல்லை, பணம் கிடைச்சா போதும். நாங்கள் எது வேணுமாலும் பணத்துக்காக எதையும் செய்வோம். அதானே டார்கெட்டு. நீங்கள் என்னென்னா இதை இந்த பேட்களே விட்டுருங்க. அவர் கம்பெனியில் இன்னொரு படம் வச்சுருக்காரு, மனுஷின்னு, ஆண்ட்ரியா நடித்த படம். அதுக்கு இன்னும் விளம்பரம்லாம் ரெடி ஆகலை. அது ரெடி ஆக்குனாங்கன்னா உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, ஒரு நியூடு கமலஹாசன் மட்டும்தான் நியூடாக நடிப்பாரா, ஆண்ட்ரியா நியூடாக நடிக்க மாட்டாங்கன்னு ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டுவாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. அதையும் பார்த்துட்டு நம்ம கைத்தட்டி நம்ம படம் பார்க்கணும், வேறு வழி இல்லை. நம்ம சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு இவங்க சீர்படுத்தி இப்போ சீர்படுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, சீர் கெடுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது திரைப்படம் மூலியமா. என்
சார், நீங்க சொல்ற மாதிரி இல்ல சார். இப்ப எல்லாமே இந்த சென்சார் போர்டுக்கு போயிட்டு தானே சார் வரும். அப்போ சென்சார் போர்டுல ஆமா, இப்ப அவங்களுக்கும் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குல்ல சார்?
சென்சார் போர்டு போதுங்க, சரிங்க, சென்சார் போர்டு போகுது, ரைட்டு. சென்சார் போர்டில் ஒரு விஷயம் ஒரு விஷயம் சென்சார் போர்டு சென்சார் போர்டுனா எல்லா டைமுமே சென்சார் போர்டுமே குறை சொல்லக்கூடாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, சென்சார் போர்டில் ஒரு ஒரு விஷயம் லிமிட் ஆஃப் இது வச்சிருக்காங்க.
இல்ல சார், நான் குறை சொல்லல.
You certificate எல்லாரும் பார்க்கக்கூடியது.
ஆமா, யூனிவர்சல்.
யூஏ சர்டிஃபிகேட் பேரண்ட்ஸோட ஒப்புதல் மூலியமாக இப்போ பார்க்க வேண்டியது. ஏ சர்டிஃபிகேட் வயது வந்திருக்கும் மட்டும்தான் பார்க்க வேண்டியது.
அடல்ட்.
எஸ் சர்டிஃபிகேட் ஒன்லி அந்த ஹோல்டர்ஸ் டிகிரி, அதாவது எஜுகேஷன் இதாக லிமிட்டாக பார்க்குறது அந்த எஸ் சர்டிஃபிகேட். இத்தனை சர்டிஃபிகேட், இது இல்லாமல் ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது எனக்கு தெரியல, புரியுங்களா? மொத்தம் அஞ்சு சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த அஞ்சு சர்டிஃபிகேட்டுக்குள்ளார நீ you certificate படம் பண்ண வேண்டியது தானே? ஏன் உன்னோட சிந்தனை உங்களுக்கு தெரியுதுங்களா? உங்களோட சிந்தனை ட்ரை ஆயிடுச்சு. எதை காட்டி வியாபாரம் பண்ணலாம், புரியுதுங்களா? ரஜினி படத்துக்கு அரை நிர்வாணத்துக்கு ஆடுறதுக்கு பொம்பளை தேவைப்படுது. அப்போ ரஜினியை காட்டி ஜெயிக்க முடியல உங்களுக்கு வந்து ம இது என்ன சொல்கிறது, அவ ஐயோ பேர் மறந்து போச்சு, இலியானாவா, ஓகே, எவ்வளோ ஒருத்தி அவுத்து போட்டு ஆடுறா அப்படிங்கிறது மாதிரி வச்சுக்கணும். அது மாதிரி ஆட்டம் காட்டினா தான் உங்களால் ஜெயிக்க முடியுது.
சார், வார்த்தைகள் பார்த்து பேசணும்ல சார்.
ஓ
நீங்களுமே வந்து தரம் தாழ்ந்து பேசுற மாதிரி இருக்குல்ல சார்.
ஏங்க ஆமாம், கிளாமராக நடிக்கிறாங்க, ரொம்ப கிளாமராக நடித்தாங்க. ஐயோ அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரஜினியோட படத்தில் நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்க வேண்டியது.
இல்ல சார், நீங்க இவ்வளவு தூரம் பேசுறீங்க, ஆஹ் பெண்களுக்கு இந்த மாதிரியான பேசணும் அந்த மாதிரி பேசணும்னு சொல்லும்போது நீங்க ஒரு பெண்ணுக்கு தானே இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஏங்க ஒரு விஷயங்க, அந்த டான்ஸில் வந்து ஒரு பெண் ஒரு விஷயம் ஓகே, வார்த்தையோட நான் கண்ணியமாக தான் பேசுவேன்.
அப்ப நீங்களும் உங்களோட வார்த்தைகள்ல கண்ணியம் காப்பாத்தணும்ல சார்.
ஒரு விஷயங்க, அந்த படம் பாருங்க, ஒரு ஹோல் ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குற படம். ஒரு பெண் இவ்வளவு தூரத்துக்கு கால் விலகி அந்த ட்ரெஸ்ஸு அங்கங்கள் தெரிகிற அளவுக்கு கேட்டோமா நாங்கள்?
சார் இல்ல சார்.
ஆடியன்ஸ் கேட்டானுங்களாங்க? ஆடியன்ஸ் கேட்டானுங்களா?
சார், இந்த மாதிரியான ஒரு படங்கள், இந்த மாதிரியான ஒரு பாட்டு வர்றதெல்லாம் இது இப்ப இப்போ நார்மலைஸ் பண்ற ஒரு இல்ல சார், நார்மலைஸ் ஆயிடுச்சு இல்ல?
சகஜம்னு சொல்லக்கூடாதுங்க. நான் அதை தான் சொல்றேன். அந்த நார்மலைஸ் ஆகிறதுக்கு அப்ப நார்மலைஸ் ஒரு ஒரு அதாவது ஒரு தவறுங்கிற விஷயம் அப்படிங்கிறது நீங்க நார்மலைஸ் அப்படிங்கிறீங்க. நீங்க படத்துல வன்முறையை காட்டி கொலை அப்படிங்கிறத ஒருத்தன் கத் கழுத்தை எடுத்து வெட்டி சீவனா அப்படின்னா இப்போ அது நீங்க படத்துல காட்டுறீங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நார்மலைஸ்னா சரியா? சரியா? ஒரே குறை ஒரு கொலை சரியா?
தவறு, தவறு.
ம், அதை எப்ப நிப்பாட்டணும்? தூண்டுறதுக்கான வேலையை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க தூண்டுறீங்க, அடுத்த சமுதாயம் வரக்கூடிய சமுதாயத்துக்கு தூண்டுறீங்க நீங்க. ஒரு விஷயங்க, ஒரு நம்ம நம்ம ஊர் படம் இந்திய இந்திய கலாச்சாரத்துல, புரியுதுங்களா? இந்திய கலாச்சாரத்துல நீங்க நம்ம படத்துல சண்டை கண்டிப்பா வச்சே ஆகணுமா? நம்ம எல்லாம் துப்பாக்கி வச்சு சுத்திட்டு இருக்கணுங்களா இங்க? அப்ப துப்பாக்கியை உருவாக்கிக்கடா அப்படிங்கிற நீங்க ஒவ்வொருத்தன் கையிலையும் நீ துப்பாக்கி வச்சுக்க, அப்பதான் இந்த சமுதாயத்துக்குள்ளார நீ வாழ முடியும் அப்படின்னு நீ கத்துக் கொடுக்குற.
ஆ, இல்ல நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து ஓகே சார். ஆனா இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எல்லா படங்களும் எல்லா ஜானர்ஸ் மூவியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல சார். முன்ன காலத்துல வந்து உங்களுக்கு எக்ஸ்போஷர் கம்மி. இப்போ உங்களுக்கு எல்லா படங்களும் நம்ம வந்து இந்த ஓடிடி, அந்த ஓடிடி தளம் அது மூலமாவே எல்லா படங்களும் எல்லா மொழி படங்களும் இங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது கூட அவங்க வந்து ஒரு பாயிண்டா எடுத்து வைக்கிறாங்களா, நாங்க காமிச்சுதான் நீங்க இந்த படங்கள்லாம் பாக்குறீங்களா, எங்களுக்கு முன்னாடியே நீங்க இந்த படம்லாம் காப்பின்றது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த படங்கள்லாம் நீங்க எங்களுக்கு முன்னாடியே பார்த்து வச்சு ஓகே இந்த படம் இந்த இந்த ரெஃபரன்ஸ் அந்த படம் அந்த ரெஃபரன்ஸ் நீங்க சொல்றீங்களா?
ஒரு விஷயம். ஓகே
It's just I'm just quoting.
okay Mia Khalifa, Sunny Leone, இன்னைக்கு இருக்கிற ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனுக்கு கூட மியா கலிஃபா தெரியும். அந்த மியா கலிஃபா எனது கல எனது அந்த மியா கலிஃபா வந்து எங்கேயோ இருக்கிற கண்ட்ரியில் இருக்கிறவங்க. எனது கலாச்சாரத்தில் ஒரு மியா கலிஃபாவை நான் உருவாக்கி விடணுமா? எனது தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு சன்னி லியோனை நான் உருவாக்கி விடணுமா? புரியுதுங்களா? இதெல்லாம் அந்த படத்தை பார்த்து எடுக்கிறோம், அந்த படத்தை பார்த்து எடுக்கிறோம், இங்கேருந்து எடுக்கிறோம், அவங்களாம் வர்றாங்க. என்னது என்ன, என்னோட சுயம் என்ன, என்னோட லெவல் என்ன? புதுசுங்கிறதுக்காக, அதாவது அம்மனம் அழகாக இருக்கிறது அப்படின்னா அது குழந்தையா இருக்கிற வரைக்கும் தான். வளர்ந்தா அது அசிங்கம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் இவனுங்க. புரியுதுங்களா? இப்போ லோகேஷ் கனகராஜ் நான் விருப்பத்துக்கு தான் படம் எடுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காப்புல ட்விட்டரில். பார்த்தீங்க, பார்த்துருக்கீங்களா?
பார்த்தேன் சார்.
ஆமாம். அதாவது மக்களோட இஷ்டத்துக்கு கிடையாதான், அவர் என்ன நினைக்கிறாரோ அதை த்ரோ பண்ணுவாராம்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் பதினெட்டு மாசமா இது சீக்ரெட்டா வச்சிருந்தேன்.
ஆ
நான் வந்து இன்னும் நான் எப்படி கதை பண்ணணும்னு நினைக்கிறேனோ நான் அந்த மாதிரி இன்னும் கதை பண்ணல.
ம்
ஆனா நான் எல்லாரோட சாட்டிஸ்பாக்சனுக்காகவும் என்னால கதை எடுக்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் கண்டிப்பா பேசியிருக்காரு சார்.
ம் ரைட்டு. நீ அப்படியே எடுத்துக்கப்பா, உன்னை யாரும் வேணான்னு சொல்லியே. நான் அதாவது நீங்கள் எடுத்து கொடுக்குறத நாங்கள் பார்க்குறோம், ஆனால் பில்டப் ஏன்டா கொடுக்குறீங்க? அப்படி அப்படி இருக்கு ஏங்க, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு.
சார் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்குன்றது சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
ஒரு விஷயங்க, ஒரு விஷயம்.
டூ கே கிட்ஸ்ன்றவங்களுக்கு அதையும் தாண்டி நிறைய பேர் வந்து லோகேஷ் கனகராஜா ரீசன்ட் டைம்ல ரசிச்சவங்களும் இருக்காங்கல்ல.
ஆ சொல்லுங்க.
அவரோட படங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஹைப் கிரியேட் பண்றதையும் தாண்டி என்ன மாதிரியான ஒரு படங்கள் கொடுக்க போறாரு, ஏன்னா அவர் வச்சு எடுத்த படங்கள் எல்லாமே பெரிய பெரிய ஆக்டர்ஸ், ரஜினி அவர்கள், கமல் அவர்கள், விஜய் அவர்கள்னு வச்சு எடுக்கும்போது அப்போ வந்து ஆப்வியஸ்லி அந்த ஹைப் இருக்கதானே சார் செய்யும்.
ஒரு விஷயம் என்ன, சமுதாயத்துக்கு என்ன பண்ணிட்டாரு, என்ன கருத்துக்கள் அப்படி சொல்லிட்டாரு? ஒரு விஷயம், ச சுப்பிரமணியபுரம்னு ஒரு படம் வந்தது. கழுத்தை ஆட்டோவில் வச்சு கர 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 கரன்னு அர்த்தம். கை தட்டானுங்க, ஹோல் தேட்டரை கை தட்டினானுங்க. எது? மனிதனுக்குள்ளார இருக்கிற வக்ர சிந்தனையும் வன்மத்தையும் நீங்கள் கொடூரமாக உருவாக்குறீங்க. நீங்கள் உங்களோட படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் நடித்தாரே நம்மால், ஆமாம், வெட்டினங்கள்ல பீரிட்டு அடிச்சதில் கொண்டாடினால உங்கள் படத்தை எதுக்காக பார்க்க வர்றான்? வக்ர சிந்தனையோட உந்துதல் சக்தி நீங்கள். உங்களோட இதில் வந்து என்ன சொல்கிறது, ட்ரக்கு, இவரை பிடிச்சா ட்ரக் டீலர் எல்லாம் மாட்டுவான். சீரியஸாக அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு பின்னணியில் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் வேணான்னு ஒரு விஷயங்க, அவர் படம் தான்.
அவரு படம் இல்ல சார், அவர் படம் எடுக்கிறதுக்கு அவர் சொல்லவே இல்லையே சார்.
அவர் அந்த லோகேஷ் யூனிவர்ஸ்னு ஒன்று உருவாக்குனீங்களே, அது வந்து அதான் எல்சியூன்னு சொல்லலை. எந்த படத்துக்கு சொல்லல? கூலிக்கு சொல்லலை. கூலியில எல்சியூ இல்லை. ஏன் இல்லை? அது ரஜினி. ரஜினி எப்பா உன் உன் ஜங்காத்தம்லாம் உன்னோட வச்சுக்க, எனக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு நீ ரஜினி படத்துக்கே ஏ சர்டிஃபிகேட் வாங்கி அடிக்கிறன்னா புரியுதுங்களா?
<coughs> கரெக்ட் தானே சார்?
என்ன க ஆ
இப்ப நீங்க தான் ட்ரக்ன்றீங்க, அப்ப அதுக்கு ஏ சர்டிபிகேட் வாங்கினாலும் ஏன் நீ ஏ சர்டிபிகேட் வாங்கினேன்னு கேக்குறீங்க. நீங்களே கான்ட்ரடிக்டரியா பேசுறீங்களே சார்.
ஒரு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ரஜினியோட படம் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு ரஜினியை வச்சு படம் எடுக்கிறீங்க. ரஜினிங்கிறது யாரு? ஒரு சூப்பர் ஸ்டார். அந்த சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு குழந்தை வரைக்கும் பார்க்கணுங்கிற நோக்கத்தில் இருக்கிற ஒரு குடும்பமும் போய் உட்கார்ற இடத்துக்கு இந்த மண்டையில் இந்த இந்த உன் மண்டையில் இது இருக்கணும், மக்களோட சிந்தனை இருக்கணும் உன் மண்டையில். உன் மண்டையில் நான் நினச்சது தான் எடுப்பேன் அப்படின்னா புரியுதுங்களா?
நான் நினைச்சது இன்னும் எடுக்கலன்ட்டாரு சார் அவரு.
ஆ நான் நினச்ச நீ நினச்சதை எடுத்திருந்தேன்னா இன்னும் கொடூரமாக இருந்திருக்குமே.
நான் நினைச்சதே இன்னும் எடுக்கலன்ட்டாரு அவர்
இப்போவே ரஜினியை எங்களுக்கு இந்த ரேஞ்சில் பார்க்கறதுக்கே அப்பா அப்படிங்கிறது மாதிரி இருக்க.
சார். இந்த ஏஜ்லயும் அவர் நடிக்க வச்சு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து மக்கள் ரசிச்சாங்கல்ல சார்.
அதைத்தான் நாமளும் முன்னாடியே சொல்லியிருக்கோம், நானே சொல்லியிருக்கேன். அவர் இந்த ஏஜில் வந்து டைப்பர் போட்டுலாம் வந்து நடிச்சுட்டு போயிருக்காரு, பரவாயில்ல. இந்த ஏஜ்லேயும் அவரை நிற்க வச்சு நடக்க வச்சு எடுக்கிறதெல்லாம் சூப்பர், சந்தோஷம். எங்களால் முடியாது, எங்களாலலாம் முடியாது தான். அந்த ஏஜில் வந்து அவரை கொண்டு வந்து இவ்வளோ தூரம் ஒரு அடிச்சு அடிக்க சும்மா பறக்கிறதுங்கிறதெல்லாம் உண்மையிலேயே முடியாது தான். அதெல்லாம் கிரேட்டு தான். ஆனால் நீங்கள் நல்ல சிந்தனையோட சமுதாயத்துக்கு என்ன கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க உங்கள் படத்து மூலியமாக? ஒரு கடைசி விவசாயி, அந்த தாட்ஸ் சிந்தனை அது மாதிரி உங்களால் காட்டுனீங்களா?
Commercial படம்ன்றது வேற தானே சார்?
Commercial ஏங்க Commercial படம் ஏங்க ஒரு விஷயம் அதுதான் தப்பா தப்பா ஒரு நல்ல நல்ல விஷயத்த சொல்றதுக்கு கமர்ஷியல்னா தனியாக ஒதுக்கிடுவீங்களா? நல்ல விஷயம் சொல்லணும்னா அப்போ ஆர்ட் ஃபிலிம் தான் மயிர் சொல்லணும். இது நான் இந்த மாதிரி கமர்ஷியல் ஃபிலிம்ல நல்ல விஷயத்த சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்க கூடாது மயிராண்டிங்களா? இல்ல கோவம் வருதுங்க. ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயத்தை யோசி, நல்ல விஷயத்த கமர்ஷியல் எலிமெண்ட்ல வை, அதை கொண்டு போய் சேரு. ஒரு ரஜினி ரஜினி படத்தை ஒரு நல்ல விஷயத்த சொல்லுனா எல்லாத்திட்டும் போய் சேருமா? ஒரு கடைசி விவசாயி கிழவன்ட்ட சொல்ற விஷயம் எல்லாத்திட்டும் போய் சேருமா? எந்த விஷயம் எவன்ட்டங்க போய் சேரும்? ரஜினி மூலியமா சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லணும்ல. ரஜினிட்ட சொ ரஜினி மூலியமா சொல்லணுங்க நீங்க.
சார் உங்களோட பாயிண்ட் நான் அக்ரி பண்ணிக்கிறேன் sir. But at the same time ஒரு டைரக்டரா எனக்குன்னு சில கனவுகள் இருக்கும்ல சார். எனக்கும் சில வந்து ஆசை பாசங்கள் இருக்கும். நான் இப்படி படம் எடுக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதை வந்து
அதைத்தான் உங்களோட எண்ணங்கள் தப்புங்கிறேன். உங்களோட எண்ணங்களே பேசிக் தப்பு, புரியுதுங்களா? உங்களோட எண்ணங்கள் வந்து சூப்பர்னு நாங்கள் கொண்டாடணும், உங்க சூப்பர் அப்படின்னு நாங்கள் கொண்டாடணும். எது படம்? கைதி. அந்த கைதியோட கான்செப்ட் என்ன? ஒரு ஜெயிலேருந்து ஒரு ஒரு ஆள் கிளம்புறான், அவன் வந்து அவனோட பொண்ணை போய் பார்க்க போகிறான்.
கைதி
ஒரு அப்பா பொண்ணுக்கான அருமையான ஒரு சப்ஜெக்ட். அதுக்கு இடையில போலீஸோட இதில் அவன் மாட்டிக்கிறான். அதில் அவன் இறந்து போவானா இல்லை உயிரோடு இருப்பானா, அவங்க ஹெல்ப் பண்ண என்ன நடக்கும் அப்படிங்கிற பக்கு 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 அந்த குழந்தைய போய் எப்படி பார்ப்பான். இது வந்து ஒரு காமனாக எல்லாருக்கும் பிடிச்சிது. அதுக்குள்ளார ஒரு எமோஷனல் இருந்தது, ஒரு பாண்டிங் இருந்தது.
மாநகரம் சார், மாநகரம் மூவி
ஓகே, அது நான் அது மாதிரிலாம் இங்கிலீஷ் படத்தை நான் பார்த்துட்டேன், புரியுதுங்களா? அதை பற்றி நான் பேசாமல் ஏன் கைதி பற்றி பேசுனா, கைதியில் எமோஷன் எந்த படத்தில் எமோஷன் இருக்குங்கிற
சார் அவரே நான் இங்கிலீஷ் படத்தை பார்த்துலாம் வந்து நான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்திருக்கேன்றதை அவரே சொல்லிட்டாரு சார்.
அதைத்தாங்க சொல்கிறேன். நான் அதை பற்றி பேசாமல் ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா, இங்கே வந்து நமக்கு நம்ம இந்தியன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குது, புரியுதுங்களா? நம்மளோட கலாச்சாரம் வந்து நம் மற்ற நாடுகளோட நம்மளோட கலாச்சாரம் வேறு, புரியுதுங்களா? அந்த கலாச்சாரத்துக்கு ஒன்றி போய் நீ எடுக்கணும். நீ கொரியனில் படம் எடுத்தான், இங்கிலீஷ் படத்தில் நான் பார்த்த அந்த சீனை அப்படியே வச்சுக்கிறேன், கொரியன்காரன் அவன் கலாச்சாரத்துக்கு அதை வைக்கிறான், நீ நம்ம கலாச்சாரத்துக்கு என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ண, அதை எப்படி உருமாற்றம் பண்ண அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. நீ கைதியில் பண்ண, கைதியும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரபிக் கண்ட்ரி படம் தான். ஆனால் அந்த படத்தை நீங்கள் எங்களுக்கு தகுந்தது மாதிரி காட்டின. இப்போ நான் அதெல்லாம் விட்டுருங்க, நீ எடுக்கிற படத்தையே விட்டு, நீ ரஜினியை வச்சு ஒரு படம் எடுத்தேன்னா ஓகே, இவனை பேச போய் அவனை பேசிகிட்டு இருக்கேன் பாருங்க, விடுங்க.
சார் சார்
அவன் இவனுங்கெல்லாம் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள். என்ன மறுபடியும் மறுபடியும் பேசுறதுக்கு? இவங்க படத்தை போய் இவங்களே பார்த்துருக்காங்க.
சார் அது ஃபேன் ஷோ, ஃபேன்ஸோட போய் உட்காந்து பாக்குறதுன்றது எல்லாருமே பண்ற ஒரு விஷயம் தானா சார் அது?
அதாங்க, அதுதாங்க ஃபேன்ஸோட போய் எல்லாரும் உட்காந்து பார்த்துருக்காங்க.
லோகேஷ் அவர்கள் பார்த்தது சண்டே பார்த்திருக்காரு மூவி.
ம் பா அதான் பார்த்து எல்லாம் ஃபேன்ஸோட போயிருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? நம்ம நம்மளும் போவோம். ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு ஷோ ஒரு படத்தை பார்த்தோம்னா, இப்போ ஆஹா நான் அதை விட்டுருங்க, நான் இப்போ இவங்க பார்த்ததை விட்டுருங்க.
ஃபர்ஸ்ட் என்ன ஃபர்ஸ்ட் போன சண்டே வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவா?
ஒரு ரஜினி படம் முதல் நாள் ஷோ ரிலீஸ் ஆகுது, போய் உட்காந்து பார்க்குறோம், எப்படி கத்துவாங்க ஃபேன்ஸ். ஃபேன்ஸுங்கிறது யார், புரியுதுங்களா? இப்போ இவங்க போய் பார்த்த ஃபேன்ஸுன்னு இருக்காங்கல்ல, நிசப்தம், அதை பின்னு போட்டால் அதோட சத்தம் கூட கேட்கும் அப்படிங்கிற அளவுக்கு அமைதியாக இருந்திருக்காங்க. என்னடா
இத்தனை வருஷம் இத்தனை நாள் கழிச்சு பாக்குறவங்க எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸா இருந்திருக்கலாம் இல்ல சார்? எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும்னு கேட்க சொல்றது
இல்லை, நான் வந்து ஒரு படத்தை நீங்கள் கொ சைலண்ட்டாக உட்காந்து பாருங்கள், இல்லை ஆர் ஆர்ப்பரித்து பாருங்கங்கிற விஷயத்துக்கே வரல. ஒரு விஷயம், உங்கள் படத்தில் அந்த எமோஷன், அந்த பில்டப்ஸ், அந்த விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக உட்காந்துருக்குன்னு டெம்ப் பண்ணும், தூண்டும், அது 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 வேலையை நடத்தும். இயற்கை உங்க உங்களுக்கு வந்து அந்த எமோஷன்ஸை நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த எமோஷன்ஸ் அந்த வேலையை நடத்திக்கும். நீங்கள் போய் உட்காந்து பக்கத்து சீட்டில் உட்காந்து ஏய் சிரிடா மச்சான், இது ஜோக்கடா, இது சிரிடா, டேய் சிரிடா அப்படின்னு சிரிக்க வைக்க முடியாது எவனையும். எல்லாரும் நிசப்தமான ஒரு அமைதியாக இருந்ததா எல்லாரும் சொல்கிறாங்க. நான் போய் அந்த ஷோவில் உட்காந்து நான் பார்க்கல, ஆனால் எல்லாரும் அமைதியாக இருந்தாருங்க அப்படின்னு என்று சொன்னார். எல்லாரும் ரொம்ப அமைதியாக பார்த்தாங்க. ஒரு யோ ரஜினி படத்தை எல்லாரும் உட்காந்து அமைதியாக பார்க்குறாங்கன்னா படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை மட்டும் சொல்லு. ரஜினி படத்தை எல்லாரும் டெட் சைலண்டாக இருந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அது படத்தோட ரிசல்ட்.
அது ஒவ்வொருத்தரோட வந்து ஒரு ஒவ்வொருத்தரோடையும் ஒரு மனநிலை தானா சார் அது?
அப்போ எல்லாருமே என்ன சொல்கிறது, இங்கிலீஷ்காரன்ட்ட அடிமையாக குதிங்கோ எதுவும் சிரிக்காதீங்கன்னு சொல்லி அமிச்சாங்களா?
அது
ஒரு ஜோக்குன்னா சிரிச்சிடக்கூடாது, ஒரு ஃபைட்னா கத்திடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி தான் சொல்லி எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணி காசு கொடுக்க உட்காந்துருக்காங்க.
இனிமே அவர் படங்கள் நடிக்க போறது இல்ல சார். அவரே வ- இப்போதைக்கு ஐ மீன் படங்கள் எடுக்க போறது இல்ல, டெம்பரவரியா அதை அசைட் வச்சிருக்காரு.
அந்த ஆள் நடிச்சு இப்போ டைரக்ட் பண்ணி நம்மளை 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 டார்ச்சர் பண்ணால் இப்போ இனிமேல் நடித்து டார்ச்சர் பண்ண போகிறான் அவன்.
இப்ப நடிக்க போறாரு சார்.
சீரியஸாக அவன் நடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டான். அது அந்த படம்லாம் ஒரு ப்ராசஸ்லாம் இருக்குது.
இப்ப ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்க சார்.
அதான் அதான் ஆமாம், வேற வழி இல்லை, இவங்களெல்லாம் நம்ம பார்த்தாகணும். ஆமாம், நம்ம தலையெழுத்து. ஆமாம்,
சார் நீங்க பேசுறீங்க, நீங்க ஒரு படம் எடுங்க.
நானும் நான் அதைத்தான் சொல்கிறேன். டேய் அவங்க டார்ச்சர்ல ஏன் டார்ச்சரையும் நீங்கள் பாருங்கடா. ஆமாம், நானும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நானும் நடிக்கிற படத்துலலாம் வில்லனா நடிச்சிட்டு இருக்கேன். ஆமாம், நானும் ஹீரோவா நடிப்பேன்டா. ஆமாம், என்ன நினைக்கிறீங்க? ரஜினி மண்டையில் மண்டை முடியலன்னா ஏன் மண்டையிலையும் முடியல தான், நானும் ரஜினி தான்டா அப்படிங்கிறது இருக்குல்ல, வரும்ல, தெரியும்ல.
வரும் சார், வரும். இது மாதிரிலாம் நீங்க பேசிட்டு. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.